அப்பாடா, ஒரு வழியாக கடைக்கு தேவையான எல்லா சரக்கும் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. எல்லா பொருளும் சரக்குன்னா சரக்கு இல்லைங்க, பொருளை பாருங்கள், எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஆஹா, வியாபாரம் பண்ணி அழகாக என்னை யார் கை விட்டாலும் இந்த கடை என்னை கை விடாதுங்க. எனக்கு கால் வைத்து கஞ்சி ஊற்றும். இதில் பண்ணுற வியாபாரத்தை பண்ணி நான் பொழைச்சிக்குவேன் என் வாழ்க்கையில். கடையை ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பையன் அழகாக க்யூட்டாக வரான். வியாபாரம் அமோகமாக இருக்க போகுது. தம்பி, என்னப்பா வேணும்?
All out, all clear, good night கொடுங்க.
பாவி, மொதல் மொதல் வியாபாரம், சரக்கு கடை நிறைய நிரம்பிருக்கு. மக்களே, நல்ல பொருளாக வாங்குவான்னு பார்த்தா ஆல் அவுட்டு ஆல்.
தப்பாக பேசுகிறேன், இப்படி திட்டுறாங்க.
மளிகை கடை நிறைய பொருட்களை இறக்கி மளமளன்னு உயர்ந்துடலான்னு பார்த்தா மொத மொத ஒரு பையன் வந்து ஆல் கிளியர் குட் நைட்டு இந்த மாதிரி ஒரு பொருட்களை கேட்குறானே, யாரா அந்த பையன்? ஓடுறாடே. தம்பி, என்னப்பா வேணும்? ஆஹா, கடையை ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பையன் க்யூட்டாக அழகாக வரா. வியாபாரம் ஓஹோன்னு இருக்க போ. என்னை யார் கை விட்டாலும் இந்த கடை என்ன கை விடாது. என்ன இந்த கடை வந்து ஓஹோன்னு உயர்த்தும். கால் வைத்து கஞ்சாவது எனக்கு ஊற்றும். மளிகை கடைக்கு தேவையான எல்லா சரக்குகளையும், சரக்குன்னா சரக்கு இல்லைங்க, மளிகை கடைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கிட்டேன் ஒரு வழியாக. என் பொழப்புக்கு நல்ல வழியை நான் தேடிக்கினேன்.